செஞ்சது நீ பக்கத்தில் இருந்தேன், அவருக்கு தான் துவா செய்யணும். அவரை வந்து குடி செஞ்சதால் நான் இந்த வீடு பரலின்னு தான் இருந்தேன், இந்த மணக்கரலின்னு தான் இருந்தேன். இப்படி நிலைமை அப்படி இருக்கி பரவாயில்ல. என்ன உங்களை ஏழு மன்ற செய்யணும் செஞ்சுட்டாங்க.
இந்த வருத்தம் ஒரு நூற்றுக்கு ஒரு ஐம்பது வீதம் நம்ம யோசிக்கிறதே பெரிய ஒரு அது பெரிய வருத்தம். நம்ம இந்த இன மதம் என்று பார்க்கக்கூடாது. இந்த வருத்தத்துக்கு நம்ம யார் முன் வந்து செய்தாலும் நல்ல மச்சான். HELLO MACHAN, இது எந்த ஊராம்? காத்தாங்குடியா மச்சான், புதிய காத்தாங்குடியாம். இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் என்னன்னு சொன்னா மச்சான், உங்களுக்கு வந்து ஒரு அண்ணன் நானாவுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் மச்சான். அவங்களோட உதவி வீடியோ கூட தான் வந்திருக்கேன். இது சரியான இடம் சொல்ல போனால் மச்சான், மெயினில் பழைய சிக்னல், அதாவது வேலை செய்யாத சிக்னல், டெலிகாம் ரோடு, அதாவது பீச்சு பக்கம் வந்தால் மச்சான் பவுசு மாவட்டம் என்று சொல்கிற ஏரியா உண்டு. அந்த ரெண்டாம் குறுக்கு அந்த இடத்துல மச்சான் இருக்கிறான். வாங்க அந்த நானா பாப்பம், அவர் சரியான ஒரு வேதனையில் இருக்கிறாரு. அவரோட வீடு தான் மச்சான். வாங்க உள்ளுக்கு ஒருக்கா பாப்பம் இருக்காரு. வாங்க மச்சான். சலாம் அலைக்கும். என்னம்மா என்ன உங்களோட பேர்?
ஜமீன்.
இருந்து பேசுவோமா? ம் இது மச்சான் இப்போ வந்திருக்கிறது நானாட நிலைமை எப்படி சொல்கிறது, ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகிடுது. அது உடனே செய்யணும்னு சொல்லி வந்திருக்கேன் மச்சான். ஆனால் அது ஒரு நானா மூலமாக தான் வந்திருக்கேன். அவர் பேச்சை பார்க்க போனாலே என்ன செய்யறேன்னு இதுக்காண்டு மினக்கட்டை ஓடி வந்திருக்கேன். ஏனண்டா இப்படி நம்ம ஓட்டா கொஞ்சம் பண்ணாலும் கிடைக்குமெண்டு ஓட்டு தான் வந்திருக்கேன் மச்சான். இப்போ வர்ற நிலைமையை நம்ம கொஞ்சம் கேட்போம், சரியா மச்சான்? என்னம்மா நானா?
வணக்கம் வணக்கம் ஐயா.
ஏ ஸோ நல்லது.
சும்மா இருக்கீங்களா? இந்த அம்மா இல்லை, அம்மா இருந்துட்டாங்க.
ஆ
ரெண்டு அக்கம்மா இருந்தால் அக்காவும் வாரில் பார்க்குறதில்ல, ஒய்ஃப் மட்டும்தான் இருக்கா. குடும்பத்தாலையும் பார்க்குறதில்ல. இஞ்சலையில் கை விட்டாங்க. நான் தனியாக தான் என் மகனும் நானும். எனக்கு திடீர்னு வந்த வருத்தம் தான். டிரைவிங் பண்ணிட்டு இருந்தேன், பேயெல்லாம் திருக்கி அப்போ டைலஸ் பண்ணி சொல்லிக்க நான் டைலஸ் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் இதாக இருக்கு, ஒரு உதவி இதாக இருக்கி அவசரமாக உங்களுக்கு காலை பிடிக்கும். யார் வேணும்னாலும் இந்த செய்ய சொல்லுங்க, பார்த்து ஹெல்ப் பண்ணும். எனக்கு வேறு உதவியும் இல்லை. அதில் பெரிய ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். பரவாயில்ல, கடவுளால் நீங்கள் வந்த செஞ்சது நீ பக்கத்தில் இருந்த அவருக்கு தான் துவா செய்யணும். அவரை வந்து குடி செஞ்சதால் நான் இந்த வீடு பரலின்னு தான் இருந்தேன், இந்த மணக்கரலின்னு தான் இருந்தேன். இப்படி நிலைமை அப்படி இருக்கி பரவாயில்ல. என்ன உங்களை ஏழு மன்ற செய்யணும் செஞ்சுட்டாங்க.
இது எப்போ இருந்து வந்தது?
இது அந்த அஞ்சு மாதம் வந்து நான் செக் பண்ணலை. எனக்கு வாப்பா அப்பா ரெண்டு பேர் கல்யாணத்தில், ரெண்டு கல்யாணத்தில் உள்ளது.
ம்
ஃபஸ்ட் கல்யாணம் ஒளி இல்லை நானா ரெண்டு ஒரு ஆள் இருந்துட்டாங்க, ஒரு ஆள் இருக்கார்.
ம்
இப்போ எனக்கு வராது நான் இருந்தேன். எனக்கு உடம்பால் உடம்பு உள்ள அவ்வளோ போயிருக்கு, அது எனக்கு தெரியாது.
ம்
எனக்கு குடும்பத்தை அஞ்சு பேர் மூத்தரிக்காக அஞ்சு எனக்கு இன்னும் காட்ட எனக்கு குடும்பத்தளவுக்கு கால் வீங்கிச்சு, கை வீங்கிச்சு, எல்லாம் காட்டி எனக்கு ஒன்று காட்டல, உடம்பு உடஞ்சி போச்சு.
ம்
அப்போ மூளை சொன்னார், சொல்லிக்கிற மூளை சொன்னார், உடம்பு உடஞ்சி போகுது, அலிசராக்குமெண்டு நான் மருந்து வாங்கி வாங்கி குடித்தேன். எனக்கு வாகனோடு ஏழாம போய்த்து கடைசியாக இந்த காற்றை கொண்டு போய் மட்டக்களப்பு கொண்டு போயிட்டா கொண்டுட்டு போய் அங்கே பார்த்து செக் செக் பண்ணி பார்த்து பார்த்தா மிஷினில் போட்டு பார்த்தா ரெண்டும் பழுதாக போயிட்டு. அப்போ தான் தெரியும் நான் தலையில் கை வச்சேன் டாக்டர், எனக்கு எவ்வளோ தெரியல, எனக்கு தெரியாது, உள்ளால போயிருக்கு.
ம்
நான் இருந்த அலிசராக்கு மருந்தை குடிச்சு குடிச்சிருந்து எனக்கு அப்படி ஒன்றும் காட்டலை, உள்ளால போயிருக்கு. இப்போ சின்ன வெட்டுறதுக்கு அளவுக்கு நான் நான் சரி ஓம் படலை, எனக்கு இருக்கிற ஒரு கிழமைக்கே குளிச்சையை பார்த்துட்டாங்க, நான் பிறகு சொல்கிறேன்னு இருந்து.
ம்
அப்புறம் அது பிறகு நான் உடனே கிளினிக் போட்டு தந்தேன். அதையும் போயிட்டு போயிட்டு இருந்தேன்.
ம்
வெட்ட தனிக்கானேன் நான் வெட்டுறதுக்கும் படலை, குடும்பத்துக்கும் பார்த்ததானே நான் வீடு வீடு படலை, வெட்டுற பயத்திலிருந்து. அது பிறகு போய்த்து கடைசியாக தான் போவோம்னு சொல்லி கடைசியாக போனேன், வெட்டி வந்து டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
எங்கே வட்டி?
அதான் இதில் பண்ணிருக்கு இதுக்குள்ளே தெரியும்.
இதுக்குள்ளே வச்சுக்க. ம்
அது பிறகு செஞ்சு போயிட்டு இருக்கக்குள்ள பிளாக்கு செய்யணும்னு சொல்லி இதில் மிஷின் வச்சிருக்கு.
ம்
வெளியே செய்யறா ஒரு லட்சம் மர டாக்டர்கிட்ட கடிதம் கொடுத்து தான் மர அது கஷ்டப்பட்டாங்க போட்டு எடுத்த இது வெளியே செய்யற ஒரு லட்சம் வேணும்.
ம்
டாக்டர் மாதிரி சேர்ந்தா இது செஞ்சேன். அப்படி கஷ்டத்துல செஞ்சு இதை பண்ண நம்ம பிறகு இதை செய்வா, இதை எடுத்துவா.
எடுத்துருவாங்க.
ம் ம்
இது இப்போ டக்குன்னு சீக்கிரமாக செய்யணுமா?
சீக்கிரம் செய்யுச்சுன்னா செஞ்சால் நல்ல மங்கா. இந்த வயசுக்கு ஒன்றும் இல்லை தானே, அலிசரும் இல்லை பெருசரும் இல்லை, ஒன்றும் இல்லை, அதுக்குள்ளே மாற்றலாம். வேறு என்ன மாதிரி இன்னும் காட்டி தந்தால் மாற்றலாம் போகும். அதான்
இப்போ நீங்கள் உங்களோட ஒய்ஃபும் பிள்ளைகளுமா?
ரெண்டு ஒரு ஆள் இருக்கார், ஒரு ஆள் ஆம்பளை போல.
பிள்ளைகள் எத்தனை? எத்தனை? ஒரு ஆள் ஆம்பளை பிள்ளை. எத்தனை வயசு?
டிசம்பர் பதினாறு பதினாறு வயசு
ம் படிக்காருன்னு.
படிக்க வேறு டிசம்பர் போய்
ஆ கடைசி எப்போ போகணும் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு?
இப்போ டயலிஸ் பண்ணிட்டேன் இருக்கேன், டயலிஸ் பண்ணிட்டே இருக்கேன்.
டைரக்ட் பண்ணி அதான் இப்போ
அது சனியும் புதனும் கிழமை ரெண்டு வந்து செஞ்சுட்டு இருக்கேன்.
அதுக்கும் அதை நான் காசு கொடுத்து தானே பார்க்குறெல்லாம் மட ஹாஸ்பிட்டல்.
இல்லை மற்ற காத்தாங்குடியில் செய்கிற டயாலிஸ் பண்ணுற மற்ற செலவுலாம் இருக்குத்தானே.
ஆ ஆ
நம்ம வேறு சில தொழிலுக்கும் போயிடலாம், ஒன்றும் செய்யலாம், தொழிலிட்டு.
சொல்லி இப்படி வட்டி வச்சிருக்கேன், அங்காலையும் வச்சிருக்கேன்னு சொன்னால் அப்படி சொல்லிட்டு போகிற.
ம்
என்ன தொழில் செய்கிற?
நான் ரைவிங் பண்ணுறேன். இப்போ போயில்லை, கொழும்பு விட்டு ஓடிட்டு இருந்த ஓடையில் இப்போ வீட்டை சொல்லிட்டு இருந்தா இருக்கேன்.
போயிடலாண்ணே. அப்போ இப்போ நாலாந்தரம் செலவு அதுக்கு
அது அது தெரிஞ்ச அப்படி அவர் அவரை செஞ்சு அவருக்கு ஹெல்ப் பண்ணி செஞ்சுட்டு இருக்காரு. இன்னொரு மூளை ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்காரு, அவர் செஞ்சுட்டு இருக்கார். வேறு யாரும் திரும்பல. இன்னும் இன்னும் இந்த ஆறு மாதம் ஒரு மாதமாக போகும்.
இப்போ எப்போ இருந்து வேலைக்கு போக மட்டும் சார்
இந்த அறிக்கை
என்ன சாப்பிட்ட
சாப்பிடணும், இட்லி பண்ணி சாப்பிட்டு
சாப்பிட்ட அவ்வளோ பிரச்சனை இருக்குங்க.
எல்லாம் அளந்து தான் தண்ணியெல்லாம் குடிக்காது. அவருக்கு சாப்பாடெல்லாம் லிமிட்டுக்கு தான் எல்லாம்.
லிமிட்டு தானே இப்போ எல்லாம் வீங்கி போய்த்துரும்.
ம்
அதுக்கு கணக்கு தான் பிடிச்சி சாப்பிட்ற செய்கிறது எல்லாம் கணக்கு, எல்லாம் கணக்கு, எல்லாம் கணக்கு.
கணக்கு கொஞ்சம் அது லிமிட்லாம் சாப்பிடணும். இந்த வருத்தத்துக்கு அப்படி தான் தொண்டை வீங்கிடும்.
இல்லாட்டி வீங்கிடும்.
பகர் வீங்கி உங்களுக்கு வீங்கலைண்ணே?
இல்லைங்க. ம்
அவரை கொண்டோலால அப்படி இருக்காது.
ஆ ம் அப்படி இருக்கார்.
அவரை கொண்டோலால தான் அவர் அப்படி இருக்காது.
இல்லாட்டி சாப்பாடு வீதமும் குறைக்கணும்.
இல்லாட்டி ஆளை இதாக்கும்.
பார்க்குற நேரம் அவ்வளோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆசையாகுங்க.
சரி, அதனால் தண்ணியும் கணக்கு தான் குடிக்கணும்.
ம் நினைக்கிற நேரம் குடிக்கவே இல்லை தண்ணி.
சரி குடிக்க அங்கே கூடி போய்த்துரும்.
அப்போ சாதாரணமாக ஒரு நாளைக்கு தண்ணி எத்தனை குடிக்கும்?
ஒரு அரை லிட்டர் கால் லிட்டர் அப்படி தான் குடிக்கணும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு அவ்வளோ தண்ணி என்னடாப்பா
ம்
இப்படி தானே நான் என்ன செய்கிற? இப்படி எத்தனை வயசு இருக்கு உங்களுக்கு?
நாற்பத்தொன்று.
நாற்பத்தொன்று. சின்ன வயசா?
ம்
நம்மளோட உறவு எல்லாரும் வந்து இப்படி தான் கிட்னி ஃபெயிலியர்னு சொன்னால் இப்போ எல்லாருக்கும் இந்த கிட்னி ஃபெயிலியர்ன்ற காய்ச்சல் மாதிரி போயிட்டு மச்சான்.
ம்
காய்ச்சல் மாதிரி தான் இப்போ கிட்டத்தட்ட நிறைய பேர் எடுக்காங்க. எனக்கு என்ன செய்கிற இப்படியே நானாக அவர் கூப்பிட்டு தான் இப்படி ஒரு உயிருக்காக போராட மச்சான் சொல்லி நான் நம்ம இந்த இப்படி ஒன்று போக போகுது நீ. நான் அப்பயும் சொன்னேன் எனக்கு தனக்கிட்ட உதவி இல்லை மச்சான் சொல்லி.
ம்
உதவி இல்லாட்டி நீ இந்த வீடியோ போடு, மக்கள் பார்த்தா அது செய்யட்டுமென்ட்டு தான் வந்திருக்கேன். அதான்
அளவுக்கு செய்ய என்ன செய்யறது, நம்ம ஒன்றும் செய்யலை.
அதுக்கு என்ன சரி ஒரு சப்போர்ட் உண்டு இப்படி செஞ்சால் அவர ஒரு ஆளால் சரி செஞ்சாலே அவர பிரச்சனையை கிளியர் பண்ணிடு.
கிளியர் பண்ணு.
எவ்வளோலாம் கோடீஸ்வரனர், எவ்வளோலாம் கோடிக்கணக்கு செல்வந்தர்கள் இருக்காங்க, அவருக்கு அந்த ஒரு கட்டத்துக்கு இந்த சந்தர்ப்பத்துக்கு உதவுனாராண்டா அவருக்கு பியாரி அவர சமூகத்துக்கு செஞ்ச நன்மையை வழங்குவான் இறைவன். இன்னொன்று அவருக்கு ஒரு இதாலேயே ஒரு விஷயத்தை முடிச்சு எடுத்துடலாம், அவரை கிளியர் பண்ணி கொண்டு வந்துடலாம் பழைய நிலைமை.
ம்
அதுக்கு அவருக்கு எந்த சைட்டாலையும் எந்த சப்போர்ட்டும் இல்லை. அவர் ஃபேமிலியாலேயோ மத்தாக்களாலேயோ உறவினர்களாலேயோ இல்லை பள்ளி இதாலேயோ எதுவும் இந்த வரைக்கும் அவரால் வழங்கப்படையும் இல்லை. அவரது தன்மானத்துக்காக கௌரவத்தை விட்டு விழந்துக்கு வெளியில போய் கேட்டுக்கொள்றதுக்கு அவரால் இயலாமல் இருக்கு.
ம்
அவரால் தான் இப்போ விரும்பி இப்படி அவரை நாங்கள் போய் வீட்டில் சந்திச்சு இப்படி என்ன நாங்கள் பிரச்சனை என்ன உங்களுக்கு என்ன செய்யணும் என்று கேட்டு தான் எங்களால் இயலாத பட்சம் என்ன செய்கிறேன்னு ஓடுதான் இப்படியான இதுகளுக்கு நாங்கள் சோசியல் மீடியாவில் போட்டு வேணுமாண்டா இப்படி ஒரு சப்போர்ட் ஒன்று நாங்கள் பண்ணுறோம். எங்களால் கூட கொஞ்சம் வறுமையும் கூட நாங்களும் இருக்கோம். உங்களுக்கு நான் அந்த ஒரு ஹெல்ப்பாக செஞ்சு ஆகிறேன் மச்சான் உங்களை கொண்டு வந்து இவர்கிட்ட இந்த பிரச்சனையை கதைச்சி இவருக்கு அப்படி ஒரு ஹெல்ப் ஒன்று செஞ்சு கொடுப்போம் தான் இந்த சம்பந்தமாக கொண்டு வந்து உங்களை வச்சிருக்கேன். நீங்களாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க கட்டாயம் இவருக்கு இந்த நிலைமைக்கு எப்படியும் ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணி இவரை கொஞ்சம் மனுஷனாக்கி வச்சாங்களாமண்டா இறைவனால் பாரிய சொர்க்கத்தை அடைவாங்க. அப்படி ஒரு விஷயத்தை மச்சான் நீ செஞ்சுதான் நல்லா போதுமானவன்.
அதுல
இப்போ மொத்தமாக செய்கிறேன்டா ப்ரைவேட் அவ்வளோ கேட்டிருக்காங்க?
இப்போ இன்னொரு ஆள் தாரையண்டா அவ செய்வா மட்டக்களப்பால், அப்படி செய்யலாம்.
ம்.
இல்லை வெளியே செய்யணும்னா ஒரு லட்சம் ஒரு கோடி போகும், ஒரு கோடி போகும்.
ஒரு கோடி. இப்போ கிட்னி தாரேன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலில் செய்வாங்க.
ஹாஸ்பிட்டலில் செய் முன் முன் தருவா.
ஆ.
ரெண்டு ஏ போட்டு மற்ற ஓண்டா பிரச்சனை இல்லை, ரெண்டு பிறந்து அவள் அங்கால அப்படியே செஞ்சு தருவான்னு சொல்லி பிரச்சனை.
ஆப்ரேஷன்னா பிரச்சனை இல்லை,
ரெண்டு ஏ போகிற ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்லியிருக்கா.
செஞ்சிருக்காங்களே.
அவ செஞ்சிருக்கா. இப்போ அப்படி முன் வந்தால் உடனே அவசரமாக செய்வா.
அதான் ஹாஸ்பிட்டலால் இப்போ தாரேன்னு சொன்னதுக்காக மற்ற மிச்ச வளைஞ்சிருக்கு தானே, எவ்வளோ முடியும்னு சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டலால்?
அப்படி ஒன்று நோடி சொல்லலை, அவ கேட்கையும் இல்லை, முடி எடுக்கலை.
சொல்லலையே, கேட்டிருக்கலாமே.
அப்படி இவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வெளி செக்கப் எல்லாம் இருக்கு.
ம்.
அந்த செக்கப் செய்யலாம்னு சொன்னால் இப்படியும் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் தேவைப்படும் செக்கப்போ.
இருபத்தஞ்சி.
முப்பது மணி முப்பது சரி.
ஆ. முப்பது.
முப்பது லட்சம் ரூபாய் வேறு செலவெல்லாம் சேர்த்து எல்லா மெடிக்கல் செலவும் அதுக்குரிய செக்கப்புக்குரிய செலவெல்லாம் சேர்த்து ஒரு முப்பது லட்சம் ரூபாய் இவருக்கு தேவைப்படும்.
ம். ம்.
இந்த கிட்னி கொடுத்து வெளியாக்கள் இந்த ஹாஸ்பிட்டலால் ஃப்ரீயாக செய்கிறேன்னு சொல்கிறாங்க.
ஆ.
அப்படி இல்லை இவர் கிட்னி வைக்கணும்னு சொல்லி சொன்னா இவருக்கு ப்ரைவேட்டாக வைக்கணுமான்னு சொன்னால் கண்டியில் இல்லை கொழும்புல எங்கே சரி வைக்கணுமெண்டா இவருக்கு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இவருக்கு அந்த கிட்னி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டல் செலவோட சேர்த்து தேவைப்படும்.
தேவைப்படும் தேவைப்படும்.
மற்ற செலவு வேறு செக்கப் செலவு வேறு போக்குவரத்து வேறு தங்குமிடம் அது இதெல்லாம் பார்க்க போனால் அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு எல்லாம் ஒரு கோடி ரூபா என்னோட ஃப்ரெண்ட் ஆள் செஞ்சதுனாலே அவர் வந்து எனக்கு எப்படி சொன்னேன், ஒரு கோடி ரூபா செலவாயிருக்கு எனக்கு, அதை விட கூடுந்தான் ஒழிச்சு குறையாது.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு கோடி ரூபாய் இருந்தால் உங்களுக்கு அப்படி என்றால் இவருக்குரிய ஏற்பாடை பண்ணி இவரை கொண்டுட்டு போய் செய்யலாம். அப்படி வெளியில் ப்ரைவேட்டில் செய்யண்டா. அப்படி இல்லை ஹாஸ்பிட்டலில் செய்கிறீண்டா ஒரு முப்பது லட்சம் ரூபா இவருக்கு ஏற்பாடு பண்ணீங்களா ஹாஸ்பிட்டலால் ஃப்ரீயாக கிட்னியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற யாரும் சரி ஒரு அதுவும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் புக்கிங்கில் இருக்கான்.
ஏற்பாடு பண்ணால் புக்கிங்கில் இருக்கு.
அந்த லிஸ்ட்டில் பார்த்து அதுவும் இவருக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் டயாலிசிஸுக்கு பிறகு அது ஒரு மூணு நாலு வருஷம் இவருக்கு தவணை கொடுத்து தான் இவருக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பம் கொடுப்பார்.
ஓ.
அப்படி இடையில இவருக்கு என்னமோ நடந்தால் அது ஒன்றும் செய்யல ஹாஸ்பிட்டலில் அந்த டைம் அதுக்கு இடிப்பாரா இல்லாமல் விடுறதா அது இறைவன் பொறுப்பு தெரியாது.
அப்போ அது வரைக்கும் இருக்கலாம் MACHAN? இருக்காங்களோ தெரியாது அது. நம்ம
இப்போ அதுக்காகத்தான் போய் சொல்கிறா அப்படின்னு கேட்டால் நீங்கள் அவசரமாக உங்களோட வயசு சின்ன வயசு நீங்கள் செய்யலையாமன்னு சொல்லி சொன்னால் இப்போ அவசரமாக செய்யுங்க. நீங்கள் உங்களுக்கு ப்ரைவேட்டில் நீங்கள் காசை கட்டி அதுக்குரிய ஆளை யாருன்னு செலக்ட் பண்ணி நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குரிய ஏற்பாடு தான் இதுக்கு எல்லாமே இருக்குது. அந்த ஒரு சிக்கலில் இருந்துகிட்டு இருக்காரு. வெளியில் போயோ வாங்கி எங்கேயும் இவர் நல்லா தொழில் செய்யக்கூடியவர், இவர் மாற்றப்பட மாட்டார்.
ம். பா பார்த்தா விளங்கு.
இவர் எப்படி என்றால் தொழிலில் பின்வாங்கவே மாட்டார். போவார், இந்த நைட்டில் அவர் கண் முழிச்சு டிரைவிங் செய்வார், உழைப்பார். அப்படி தான் அந்த தொழில் இல்லாட்டி ஒரு புடவை கடையில் போய் நிற்பார்.
ம்.
இல்லை அப்படியும் ஒரு தொழில் இல்லாட்டி எங்கே சரி மீனை சரி பாடியில் போய் ஒரு பிராண்ட் கொடுத்து வாங்கி கொண்டு வந்து விற்பார்.
அவரது தொழிலில் பின்னாராளில் இதுக்கு இந்த இந்த வருத்தம் வந்ததுக்கு பிறகுதான் இவர் இப்படி கோழி குஞ்சு மாதிரி இப்படி குந்திட்டு இருக்கார்.
ம் கொஞ்சம் தெரியாது.
இன்னும் இன்னும் கடும் வீக்காக இருந்தது.
என்ன கவலை தானே. நான் அப்படி ஒரு வருத்தம் வந்து சொன்னால் எதுவும் மைண்ட் வேலை செய்யாது நமக்கு.
ம் மைண்ட் செட் வேலை செய்ய.
நான் என்ன வந்து தன்னு சொன்னால் அவ்வளோ கவலையாக இருக்கும்.
ஆ
இப்போ அவங்க அவங்களுக்கு வந்தால் தான் தெரியும் அந்த வருத்தம். இந்த வருத்தம் மனுஷனுக்கு வரவே கூடாதுப்பா.
அதாங்க. ம்
வந்தாலும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ஓ
இது இவ்வளவு காசை கொண்டு வான்னு சொன்னால் எப்படிப்பா செய்கிறது?
ம்
அதான்
அப்போ ஆறால முடியும்.
மறை பக்கத்துல மறைய மாட்டாங்க, தள்ளி அனுப்பாங்க. இந்த வருத்தம் எங்களோட குடும்பமே கை விட்டு மாதிரி இதோட என்ன செய்யும்?
ம் ஆறால முடியும். இது வந்து நம்ம பார்க்குற உறவுகளால் முடியும்.
எல்லாருக்கும் வந்துட போகக்கூடாது.
ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு ஷேர் பண்ணாங்கன்னு சொன்னால் அது வந்து சேரும்.
ம்
இப்படியான ஆளுக்கு இந்த மாதிரி தான் நம்மளோட மக்களால் முடியும்.
முடியும்.
இல்லாட்டி குடும்பத்தாலே முடிகிற கஷ்டம்.
கஷ்டம்.
என்னடா காசுக்காராக்கிட்ட குடும்பத்தில் வந்தாலும் அவங்க போட்டு செஞ்சிடுவாங்க.
ம்
எவ்வளோ நல்ல வசதியாக இருக்கிறாங்கட்டா அவங்க இந்த மாதிரி சோசியல் மீடியாவுக்கு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட இருக்குது. இப்போ இவர்கிட்ட இல்லைன்னு சொன்னால் நம்ம மக்கள் தான் சொந்தம். அவங்க தான் இந்த மாதிரி உதவிகளை கொண்டு செஞ்சாங்கன்னு சொன்னால் இவர் ஆசைப்படி செய்யலாம். இப்போ வந்து ஹாஸ்பிட்டலால் தாராங்கன்னு சொன்னால் அதுக்கு ரெண்டு மூணு வருஷம் டேட்டும் போட்டால் அது வரைக்கும் வேறு இருப்பாரா இல்லையான்னு நம்ம சொல்ல வேண்டியதை.
ரேட்டு இருப்பா சொல்லல, இருக்க மாட்டோம்.
நம்மளும் இருக்க மாட்டோம், இருக்க மாட்டோம். அது கடவுள் ராயெல்லாம் இருக்கு.
கையில் இருக்க.
ஆனால் இப்படியான நேரத்தில் அவருக்கு இந்த உயிர் ஒன்று போன மாதிரி தானே.
அதான்
உயிர் ஒன்று இப்போ கிட்னி அது வரைக்கும் காசு வரலண்டா அது ஏங்கி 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 இப்போ ஆரம்பத்தில் எப்படி ஃபீல் ஆகுறாரு.
அதான்
ஃபீல் ஆகக்குள்ள அப்படி ஒன்று ஏங்கி ஏங்கி சாகிறத விட
ஏங்கி கடைசியா ஒத்தரையா வேற வேற பிரச்சனையை கொண்டு வந்து ஆள் அப்படியோ கடைசியா மரண கட்டத்துக்கு கொண்டு வந்து விட்டுரும். அது
கொண்டு விட்டுரும். வேணண்டா ஒரு இப்போ இந்த வருத்தம் ஒரு நூற்றுக்கு ஒரு ஐம்பது வீதம்டா நம்ம யோசிக்கிறதே பெரிய ஒரு அது பெரிய வருத்தம்.
ஆ பெரிய வருத்தம் அது.
அதால ஒரு ஒரு மனுஷனை விழுத்தாட்டுறது.
ம்
பார்ப்போம் இந்த இருக்கிற வெளிநாட்டு எல்லா உறவுகளும் என்னம்மா உங்களோட வீடியோ பார்த்து இந்த உதவிகளை செய்தாங்கன்னு சொன்னால், அந்த வீடியோவை ஷேர் பண்ணாங்கன்னு சொன்னால் வந்து சேரும். அது அவங்களோட கைதான் இருக்கு. நம்ம சாதாரணமாக ஒரு வீடியோ தான் போடுற. இந்த வீடியோ பார்த்து உறவுகளே இவர் சரியான ஒரு கவலையில் இருக்கிறாரு. ஆரம்பத்தில் கவலையை பார்க்க போனாலே எனக்கு உண்மையாக ஃபீல் ஆகிட்டுங்க தான். அது தனக்கு தனக்கு வந்தால் தான் தெரியும் அந்த வலியல். ஆனால் அந்த மாதிரி நிறைய பேருக்கு வரக்கூடா, வராமல் உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இப்படியே பேருக்கு இந்த வீண் செலவுகள் பண்ணுறத விட ஷேர் பண்ண வேண்டாம். அந்த ஊரில் காத்தான்குடியில் இருக்கிற ஊரோ சரி வெளியூரோ சரி இந்த நிறைய குரூப்புகள் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா போட்டு போட்டு வந்தாலும் அது ஒரு குரூப்பாலே ஒரு நல்ல தொகை வரும். அந்த மாதிரி ஏற்பாடு ஒன்று பண்ணுறாங்கல்ல, அப்படி ஒன்று பண்ணி செய்தாங்கன்னு சொன்னால், அப்படியான நம்ம போடுற வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னால் இன்னும் நிறைய குடும்பங்கள் இருக்கும். வேறு மாதிரி நிறைய பாதிக்கப்பட்ட ஆட்களும் இருக்கும். இந்த மாதிரி வருத்தக்காராக்களுக்கு நீங்கள் எப்படி ஒரு வீடியோ ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு காசு சேர்த்து ஆறாவது சரி மச்சான், நம்ம இந்த இன மதம் மட்டும் பார்க்கக்கூடாது.
இந்த வருத்தத்துக்கு நம்ம யார் முன் வந்து செய்தாலும் நல்ல மச்சான். வேறு இடத்துக்கு வந்து நீங்கள் தேடி பாருங்க, ஒரு நிலைமையை பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்வியல். உங்களோட ஃபோன் நம்பர் அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே போடுவோம் மச்சான். உங்கள்கிட்ட விசாரித்து போட்டு நீங்கள் செய்கிற உதவிகளை செய்யுங்க. நீங்கள் உதவிகளை செய்கிறது மட்டும் இல்லை மச்சான், இன்னும் ஒரு அஞ்சு பேருக்கு நீங்கள் அதை வீடியோவை ஷேர் பண்ணுங்க மச்சான். ஷேர் பண்ண தான் அந்த தொகை வந்து சேரும். ப்ரைவேட்டாக செய்கிறதா மச்சான் சரி, ஆனால் ஹாஸ்பிட்டலாக செய்கிறது இவ்வளோ காசை கொஞ்சம் காசை வச்சுட்டு அதை பார்த்து பார்த்து இருக்கலாம் மச்சான். ஏன்னா இப்போ நம்மளோட நாட்டில் அப்படி ஒரு நிலைமையாயிது. இவருக்கு ஒரு பக்கத்தாலையும் உதவியும் இல்லை. என்ன செய்கிற, தனக்கிட்ட உதவியும் இல்லை, நம்ம உறவுகள் உதவியோ எல்லாத்தையும் கொடுத்துட்டோம் மச்சான். என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை நான் தாரேன், சரியா? ம் ஏற்றுக்கொள்வீங்களா?
ம்
ம் மச்சான், இது நம்மளோட உதவி. என்ன செய்கிறது, இப்படி உறவுகளோட உதவி வந்தாலும் நம்ம தேடி வந்தாலும் நான் வந்து செய்து தரேன், சரியா?
ம்.
இப்படி தான் நீங்கள் ஒரு உங்களோட கடைசி வார்த்தை என்ன சொல்லணுமோ உறவுகள்கிட்ட சொல்லலாம் நீங்கள்.
இரண்டு அளவுக்கு செய்யுங்க. நான் அந்த அக்கௌண்ட்டை போடுறேன், பார்த்து செய்யுங்க. உங்களுக்கு தெரியும் தானே நிலைமையை பார்த்து மக்கள் உதவி பார்த்து செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆமாம், ஏ நம்ம இந்த எப்படி பேசுகிறேன்னு தெரியாம இருக்கிறேன்.
தலைவலி நின்று பழகி செய்ய முடியல.
என்ன செய்கிற மச்சான், அது இந்த வீடியோ நம்ம போடுறது ஒரு கௌரவம் இது என்று நினைக்கக்கூடாது மச்சான். அது நம்மளோட மக்கள் ஒரு தேவைக்கு தான் நம்ம போடுறோம் இந்த வீடியோ, சரியா? இப்போ அங்கே ஒரு பக்கத்தில் போய் இஞ்சால போய் இது கை நீட்டுறதை விட இது உதவி மச்சான். நம்ம ஒரு கை நீட்டி வாங்குறது இல்லை, இது அன்பால் செய்கிறது, சரியா? இது இப்படி நீங்கள் கேட்கலன்ற மாதிரி அப்படி ஃபீல் பண்ணவும் கூடாது. அந்த உறவுகள் வந்து ஒரு அன்பால் தான் இந்த காசுகளை உதவிகளை செய்வாங்க. அப்படி நிறைய பேர் இருக்காங்க, நல்ல உள்ளவங்க படைச்சவங்க இருக்காங்க, சரியா? நம்ம இப்போ எப்படி சொல்கிறது, அப்படியும் சில வாட்டிகள் நிறைய பேர் வாரல, கௌரவ பிரச்சனையால் வாரல, அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது மச்சான். இது நல்ல உறவுகள் இருக்கி பார்ப்போம். இந்த வீடியோ ஷேர் பண்ணுவாங்க, கிடைச்சா செய்வோம், சரியா?
சரி இருங்க.
பட்டுமா?
சரி.